ஹலோ, ஹாய், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிறது சிக்கன் செட்டிநாடு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு சிக்கன் மசாலா பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 7 லவங்கம் போட்டுக்க போகிறோம். கூடவே 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு அனாசிப்பூ போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 2-3 துண்டு பட்டை போட்டுக்கோங்க. வாசனை அதிகமாக பிடிக்கிறவங்க கொஞ்சம் கூடவே கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1.5 கை அளவுக்கு தேங்காவை இதில் போட்டுக்க போகிறோம். நம்ம வந்து 1 கிலோ சிக்கன் மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இது எல்லாமே. தேங்காவை நீங்கள் சில்லாவும் போட்டுக்கலாம், இல்லை துருவியும் கூட போட்டுக்கலாம். இது கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டுக்க போகிறோம். தனியா செட்டிநாடு சிக்கன் மசாலாவுக்கு ரொம்பவே முக்கியமானது. இது கூடவே 4 காஞ்ச மிளகா, காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க 5 to 6 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதுதான் நம்மளோட செட்டிநாடு சிக்கன் மசாலா. இது கூட நம்ம ஒரு வெங்காயத்தை லைட்டாக வதக்கி போட்டுக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாகவும் வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா சிக்கன் தனியாகவும் குழம்பு தனியாகவும் போயிடும். அதனால நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் 4 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாவையும் போட்டுக்குவோம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சம அளவில் எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுட்டு அதிலேருந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க 4-5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சளும் உப்புமே நீங்கள் போடும்போது தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வர்றதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால மஞ்சளும் உப்பையும் போட்டுக்க போகிறோம். இந்த தக்காளி நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வெங்காயத்தோட குழஞ்சி வந்ததுக்கப்புறமா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி வீட்டிலேயே அடித்த கோழியை போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நார்மல் கோழி வச்சிங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கூடுதலாக வைக்கணும். நாட்டுக்கோழின்றதுனால இதில் முட்டை இருந்துச்சு, அதையுமே சேர்த்து இந்த குழம்புல போட்டிருக்கோம். சிக்கன் கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் கலர் மாறுற வரலும் நம்ம வதக்கிட்டோன்னா அந்த கெட்ட வாசனை வராமல் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா கையும் வந்து மணமாக இருக்கும். அதுக்காக சிக்கன் வந்து நம்ம லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற மசாலா ஐட்டம்ஸ் போடணும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க சிக்கன் செட்டிநாடு மசாலாவை இதில் போட்டுக்கலாம். 1 to 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இது நாட்டுக்கோழின்றதுனால நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சுருந்தோம். நீங்கள் நார்மலாக பாய்லர் கோழி வாங்கினீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வச்சு கொதிக்க விட்டாலே போதும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவியாக வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக குழம்பா வேணும்னா தண்ணி அதிகமாக ஊற்றி குழம்பாவும் வச்சுக்கலாம். இது எது கூடலாம் சூப்பராக இருக்கும்னு சொல்ல போனால் ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். இது கூடவே தோசை, இட்லி, இடியாப்பம், பூரி, பொங்கல் இது எல்லாத்துக்கூடயுமே ஆப்பம் மஸ்ட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்கூடயுமே செம்ம ஒரு காம்பினேஷனாக இது இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த ரெசிபியை இதே மாடலில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா AishwaryaGowtham smart tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக்கு, கமெண்ட்டு, ஷேரும் பண்ணிவிடுங்க. பாய்.